வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் ஒருத்தர் இருக்கார். அவர் ஒரு ஒரு சீட்டு கொடுப்பாங்க, அந்த நெய்வேலியிலே எங்கேயோ ஜெயிச்சிருவார். அவருக்கு அங்கே ஒரு கூட்டம் இருக்குது. இவர் பாமக கட்சியிலேருந்து விலகி வந்தவர், திமுக கூட்டணியில் சேர்ந்தவர். இந்த ஒம்பது கட்சி கூட்டணியில் இவரும் ஒன்று. ஆனால் அவருக்கு திமுக பற்றி தெரியாதுல்ல, அதனால் அவர் என்ன பண்ணார், திமுக ஒரு சீட்டு கொடுக்குறேன்னு போய் சேர்ந்துட்டார், ஜெயிச்சிட்டார். ஜெயிச்சா என்னாச்சு, அங்கே மழை பெஞ்சு அவன் தொகு அந்த ஆள் அவர் தொகுதியில் நாறுது, போனால் அடிக்க வரான் பப்ளிக்கெல்லாம். என்னடா இது இப்படி ரோடு இல்லை, வசதி இல்லை, என்னங்க எம்எல்ஏ ஆளுங்கட்சி கூட்டணி தானேங்க, போய் கேளுங்கங்கிற அப்படின்னு சொல்கிறாங்க தொகுதி மக்கள். வேகமாக வந்தார். ஏன் புதுசு இல்லை எம்எல்ஏவானது, அவருக்கு கதைகள்லாம் தெரியாதுல்ல. அங்கே வந்தார். வந்துட்டு அப்பாவு அப்பாவு தான் சபாநாயகர், நான் பேசணுன்னாரு. அப்பாவு அப்பாவு கேட்குறாரு, என்ன பேசணும், தொகுதி பிரச்சனையா? அதெல்லாம் உட்காருப்பா, பேச அனுமதி கொடுக்க முடியாது அப்படின்னு. தொகுதி பிரச்சனைனா பேசக்கூடாது, அப்பாவுடைய பாலிசி. மக்கள் பிரச்சனையா அப்போ பேச முடியாது, விட்டுரு. அவர் அசந்துட்டார். என்னடா தொகுதிக்கு போனால் எல்லாம் அவங்க கழுவி கழுவி ஊற்றுறான், இங்கே வந்தால் பேச விட மாட்டேங்கிறாங்களே, ஏதோ பேசுனா நான் பேசுனேன்னு சொல்லியாச்சும் பண்ணலாம். எந்திரிச்சு எந்திரிச்சு பார்த்தார், குதிச்சார், கத்துனார். திமுக காரனா, ஏய் உக்காரியாண்ணா, யோ நான் உன் கூட்டணி கட்சியா, எந்த கட்சியாக இருந்தாலும் வாயை திறக்கூடாது, எங்கள் தலைவர் சொன்னால் தான் வாயவே திறக்கணும், உட்காரு, சட்டசபையில் பேச விட மாட்டாங்க. அவமானம், அசிங்கம், அவலம்பட்டார் திமுக கூட்டணியில் சேர்ந்ததுக்கு. இப்போ பார்த்த உடனே கொதித்து எழுந்துட்டார். இது என்னடா அடிமையை விட கேவலமான நடத்தும், அதுதான்ப்பா திமுக ஜீனே, அதுதானே திராவிட மாடல்னா அதுதான். அவன் மட்டும்தான் பேசணும், மக்கள் பிரச்சனையை நீ பேசக்கூடாது, பேச விட மாட்டான். அது கருணாநிதி காலத்திலிருந்து நடந்து வருது. அவங்க சொல்கிறது தான் நீ பேசணும், அவங்கள பாராட்டி தான் பேசணும், இல்லைன்னா கெட்ட வார்த்தையில் திட்டுவான், அடிப்பான். இதுதான் எல்லாத்தையும் பார்த்துட்டு இப்போ குதித்து எழுந்து விட்டார் வேல்முருகன். இவங்களை விடவே கூடாது, தீய சக்தி. எம்ஜிஆர் சொன்னது சொல்கிற தீய சக்தி, இவங்களை திமுகவை நீ கவுத்தணும். ஸோ ஒம்போதில் ஒன்று போயிடுச்சு, மைனஸ் ஒன்று. திமுக கூட்டணி ஒம்போதில் மைனஸ் ஒன்று கழிச்சாச்சு. நெய்வேலி தொகுதின்னு திமுக வராது. அது ஒரு மகிழ்ச்சியான செய்தி. வெளியில் வந்துட்டு கத்துனார், சரி இவங்களை விடக்கூடாது, சட்டசபையில் தான் பேச விட மாட்டேங்கிறான், டிவியில் போய் ஒரு ரெண்டில் ஒரு வழி பண்ணணும்னு டிவிக்கெல்லாம் ஃபோன் பண்ணார். ஹலோ, எந்த டிவிங்க? அவங்க சொல்கிறாங்க, இந்த இந்த டிவி தந்தி டிவிங்க. இந்த சட்டசபையில் நீ பேச விட மாட்டேங்கிறாங்க, தொகுதி பிரச்சனையே பேச விட மாட்டேங்கிறாங்க. அவங்க கேட்குறாங்க என்ன பண்ணணும், திமுக வந்து பண்ணுற அராஜகத்தை பேசணும் அப்படிங்கிறாங்க. ஃபோன் கட் ஆயிடுச்சு. என்னடா இது ஃபோன் கட் ஆகி போச்சு அப்படின்னு. அடுத்து இன்னொரு ஃபோன் இதுக்கு பண்ணுறாரு, என்னங்க திமுக பண்ணுற அராஜகம்னு சொல்லும்போதே ஃபோன் வச்சுட்டான் அவன்.
இருக்கிற அத்தனை டிவிக்கும் பேசுகிறாங்க. இதில் இந்த ஃபோனை வச்சவன் மற்ற டிவிக்கு போய் இந்த வேல்முருகன் ஒரு ஆள் பேசுவார், திமுகவின் அராஜகத்தை பேசணும் பாரு, அவர் ஃபோன் நம்பர் இதுதான், அந்த நம்பர் வந்தால் கட் பண்ணிடுன்ட்டான். எல்லா டிவிக்காரனும் எடுக்கல ஃபோன். அப்போ தான் பார்த்தாரு, சட்டசபை தான் இப்படி இருக்குன்னா டிவி பூரா இப்படி இருக்க, பத்திரிக்கைக்கு கொடுப்போன்னு ஒவ்வொரு பத்திரிக்கையும் சொல்கிறாரு. ஐயா இந்த மாதிரி என்னுடைய கருத்தை போடுங்க, நான் எதிர்க்கிறேன், திமுக கூட்டணியை விட்டு விலகப் போகிறேன், போட்டுருங்க, நிச்சயம் நாளைக்கு காலையில் பாருங்கள் சார் அப்படிங்கிறான் பத்திரிக்கைக்காரன். பார்த்தா ஒன்றுமே வரல. அப்புறம் என்னென்னா பத்திரிக்கைக்காரன் எப்படிடா ஒன்றும் வரலன்னா அங்கே திமுக ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணி, சார் வேல்முருகன் உங்களை தாக்கி போட சொல்கிறாரு, என்ன சொல்கிறீங்க? சரி சரி நான் கவர் கொடுத்து அனுப்புகிறேன், வெயிட் பண்ணுங்கிறாங்க. கவர் கொடுக்குறேன்னு ஒன்றே செய்தி நின்று போச்சு, பத்திரிகையின் லட்சணம். சரி யூடியூப்பில் போய் பேசிடுவோம்னு சொல்லி ஒரு யூடியூப்பில் போய் வேல்முருகன் பேசுகிறாரு. அதை அந்த யூடியூப்பில் போட்டாங்க. மறுநாள் உளவுத்துறையிட்டேருந்து ஃபோன் வருது, என்னையா அரசாங்கத்துக்கு எதிராக பேச, நான் சொல்வது அனைத்தும் நடந்த விஷயம், என்ன அரசாங்கத்துக்கு எதிராக பேசுகிறையா, தொலைச்சி போடுவேன். யார் இப்போ உளவுத்துறை என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான்? புரோக்கர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான் உளவுத்துறை. எப்படி இருந்த உளவுத்துறையை இப்படி கீழ், அதாவது ஒரு யூடியூப்பில் பேசுகிறவனை போய் மிரட்டுற அளவுக்கு கீழ்த்தரமாக போயிட்டீங்களாயா உளவுத்துறை. எவ்வளோ பெரிய பெரிய எவ்வளோ பெரிய ஜ இவங்க ஆளு ஜெம் ஆளுங்கள்லாம் இருந்த ஒரு இது. எதுக்கு திமுக என்பது அரசாங்கம் இல்லை, உளவுத்துறை புரிஞ்சுக்கங்க. உங்களுடைய டியூட்டி அரசாங்கத்தை தான் காப்பாற்றணும். அரசியல்வாதியை காப்பவன் உளவுத்துறையில், நீ காவல்துறையில் இருக்கக்கூடாது, வெளியில் போயிரு. அரசியல்வாதியை காப்பாற்றுற, அரசு அரசாங்கத்தை காப்பாற்றணும், அதுதான் உன் டியூட்டி. stalin ஐ த தனிப்பட்ட முறையில் திட்டினா நீ ஃபோன் பண்ணி ஏன்டா பேசுகிறேன்னு கேட்க உனக்கு என்ன உரிமை இருக்குது? நான் கேட்டேன், ஏன்னா யூடியூபர்ஸ் அசோசியேஷன் ஒன்று கொண்டு வந்திருக்கோம் ஆல் இண்டியா லெவலில். நான் கேட்டேன், பேசின அதிகாரி பேரை சொல்லுன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க, பயந்துக்கிட்டு. நாங்கள் தேடிக்கிட்டே இருக்கோம் உளவுத்துறைன்னு யார் ஃபோன் பண்ணி பேசுகிறீங்க, எனக்கு பேர் கிடைச்சதுன்னா ஸ்டாரை கழட்டிடும், உங்கள் ஸ்டாரை க பேசுனவங்க ஸ்டாரை கழட்டிடும். இதுதான் உங்கள் வேலையா, புரோக்கர் வேலையா? இந்த மாதிரி யூடியூப்பை போய் பயமுறுத்துகிறாங்க. இதுதான் இந்த விஷயம். அதனால் வேல்முருகனுக்கு சொல்கிறேன், இப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டீங்க, திமுகவுக்கு எதிராக உங்கள் போராட்டத்தை தொடங்குங்க, நாங்கள் முழு ஆதரவு கொடுக்குறோம். ஆனால் இப்போவாச்சும் புரிஞ்சுக்கிட்டீங்க, உங்கள் மூலமாக மக்களும் ஓரளவு புரிஞ்சுக்கிட்டாங்க, ஓ இப்படி தான் பண்ணுறாங்களா என்ற விஷயத்தை.